வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நாம எல்லாரும் கேட்கிற ஒரே கேள்வி, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை? மத்தவங்க எல்லாம் சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது நமக்கு மட்டும் ஏன் நிம்மதி இல்ல? தூக்கம் இல்லாம மனசுக்குள்ள ஒரு பாரத்தோட தலையணையில கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிற ஆத்மாக்கள்ல நீங்களும் ஒருத்தரா? இன்னைக்கு இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா அது தற்செயல் கிடையாது. உங்க மன குமுறலுக்கு பதில் சொல்ல அந்த பழனிமலையாண்டவன் என்ன உங்ககிட்ட பேச வச்சிருக்கான். இந்த சில நிமிஷம் உங்க வாழ்க்கையோட ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நம்பினவங்க முதுகெலும்ப உடைக்கிற மாதிரி துரோகம் செஞ்சிருப்பாங்க. பண கஷ்டம் ஒரு பக்கம், மன கஷ்டம் ஒரு பக்கம். நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன்னு வீட்லயும் வெளியிலயும் உங்கள மட்டம் தட்டி இருப்பாங்க. சில சமயம் முருகன் மேல கூட உங்களுக்கு கோபம் வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை முருகா, உனக்கு மட்டும் ஏன் என் கண்ணு தெரியல அப்படின்னு. ஆனா ஒன்னு கவனிச்சிருக்கீங்களா? பெரிய புயல் வரும்போது ஆழமா வேர் ஊன்றிய மரம் மட்டும்தான் நிக்கும். இப்போ உங்களுக்கு வர்ற இந்த சோதனைகள் உங்களோட சாய்ச்சு போட இல்ல, நீங்க இன்னும் ஆழமா வேர் ஊன்றி ஒரு ஆலமரமா வளரணுன்றதுக்காகத்தான். இப்போ ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிங்க. நீங்க பட்ட இந்த கஷ்டத்துல யாராவது ஒருத்தர் கூட இல்லாம முருகன் மட்டும் உங்க மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுத்து இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்திருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்கும் அந்த முருகன் உங்க பக்கத்திலேயே இருக்கிற அந்த உணர்வு இருந்தா இப்பவே கமெண்ட்ல முருகன் என்னோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுங்க. உங்க வார்த்தைக்கு ஒரு சக்தி இருக்கு. தங்கம் ஏன் நெருப்புல வாட்டப்படுது? ஏன்னா அது ஜொலிக்கணும். வைரத்தை ஏன் செதுக்குறாங்க? ஏன்னா அது வைரமா மாறணும். இப்ப நீங்க அனுபவிக்கிற இந்த அவமானம், இந்த ஏமாற்றம் எல்லாமே உங்களை ஒரு வைரமா மாத்துறதுக்கான ஒரு செயல்முறைதான். உங்க வாழ்க்கையில இருந்து சில பேர் விலகி போயிருப்பாங்க. நீங்க அவங்களுக்காக அழுதுகிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த வேலவனுக்கு தெரியும், உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அவங்க தகுதியானவங்க இல்லன்னு. அதனால தான் அவரே அவங்கள உங்க பாதையில இருந்து அப்புறப்படுத்துறாரு. இது சோதனை அல்ல, இது உங்களுக்கான பாதுகாப்பு. நாம என்ன தப்பு பண்றோம்னா, நம்ம பாரத்தை நாமளே சுமக்க முயற்சி பண்றோம். நானே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவேன்னு நினைக்கும் போது தான் பயம் வருது. ஆனா அந்த ஞானவேல் கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சு பாருங்க. முருகா, இதோ என் பிரச்சனை, இதோ என் கண்ணீர், இனிமே நீயே பார்த்துக்கோன்னு எப்ப சொல்றீங்களோ அப்பவே உங்க பாரம் அவனுடையதா ஆகிடும். ஒரு குழந்தைய அப்பா தூக்கிட்டு போகும்போது அந்த பாரம் குழந்தைக்கு தெரியாது. அதுபோல நீங்க அவன் மடியில் அமரும் நேரம் இது.
உங்க மனசுல இருக்கிற பாரம் இப்போ கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கா? உங்க கண்ணீர் வழியா உங்க கவலைகள் வெளியேறுறத உணர முடியுதா? அப்படி ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள நடந்தா ஓம் சரவணபவன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மந்திரம் உங்க சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும். உங்களை ஒதுக்கி வச்சவங்க, உங்களை அசிங்கப்படுத்தியவங்க, உன்னால என்ன முடியும்னு கேட்டவங்க முன்னாடி நீங்க ஒரு பெரிய இடத்துல உட்கார போறீங்க. அது உங்க உழைப்பால மட்டும் இல்ல, அந்த வேலவனோட அருளால. இனிமே உங்க கண்கள்ல வர்ற கண்ணீர் சோகத்துக்காக இருக்காது. என் முருகன் என்னை இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டாரேன்ற அந்த ஆனந்த கண்ணீரா மட்டும்தான் இருக்கும். காலம் மாறும், கவலைகள் தீரும். உங்களுக்காக அந்த மயில் வீரன் வர்றான். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்னு சொல்லிக்கிறேன். நீங்க தனி ஆள் கிடையாது. நீங்க ஒரு அனாதை கிடையாது. உங்க கூட அந்த ஆறுமுகன் இருக்கான். இந்த நிமிஷத்துல இருந்து உங்க பயத்தை விட்டுடுங்க. நேர்மையா இருங்க. உங்க வேலைய பாருங்க. மீதிய அவன் பார்த்துப்பான். இந்த வீடியோ உங்க மனசுக்கு ஆறுதல் தந்திருந்தா இது தேவைப்படுற இன்னும் ஒருத்தருக்கு பகிருங்க. முருகன் துணை. வெற்றிவேல், வீரவேல்.